செத்துருவேன்னு சொல்லிட்டேன் என்ன பசங்க தனியா பாத்துப்பாங்கன்னு சொல்றல்ல அவ்வளோ அக்கறன்டா உங்க அம்மா வந்து பாத்துக்க சொல்லு இப்ப பாரு என் பசங்க தனியா இருந்துப்பாங்க சும்மா அவ்வளோ இருந்தா நீவா வந்து பாத்துக்கோ என்னாலாம் வேலை விட்டு இருக்க முடியாது நான் வந்துருவேன் அவங்க பாத்துப்பாங்க இனே யாரு ஓரமா கூடையோட ஆ பாத்துப்பாங்க வந்துரு ஆ சமைச்சு வச்சிட்டேன் நான் கிளம்புறேன் பாய் பாய் இதாண்டா வீடு நோ இவ்வளோ பெருசா இருக்குது ஆமா நல்ல பெரிய வீடு ஆனா வீட்டில் ரெண்டு சின்ன பசங்க தனியாக தான் இருக்குதுங்க அசால்ட்டா தூக்கிடலாம் எனக்கு என்னமோ சரியா பண்ணலண்ணா நம்ம தடவை பார்த்துக்கலாம் என்னடா பயமா இந்த மாதிரி எத்தனை சின்ன பசங்களை தூக்கியிருப்பேன் இதெல்லாம் அசால்ட பயப்படாம அப்பலாம் அண்ணே

இந்த ஏரியால தமிழான்னு ஒரு டாய் கடை ஒண்ணு ஓபன் பண்ணிருக்கோம் தமிழாவா இங்க உள்ள குழந்தைகளுக்குலாம் நாங்க ஃப்ரீயாவே பொம்மலா வந்து தரோம் டேய் அது எட்ரா ம் டேய் வாட் இஸ் ஓ இங்க பாத்தீங்களா காரே சம்மையா இருக்கு வாங்க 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 ரெண்டு பேரும் வந்து வாங்கிங்க குழந்தை சொன்னா என்னடா புரியும் விளையாடி காட்டுங்க அப்பதானே வாங்குவாங்க இது விளையாட்டு கட்டா எப்படி ஸ்பீடா போகுது பாரு பொம்மை ஆமன அண்ணா என்ன எந்த பக்கம் எந்த பக்கம் வாங்க வந்து கார் வாங்கிக்க